ராணி அக்கா, இந்த புடவை எனக்கு நல்லா இருக்குமா இருக்காதான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. நல்லா தம்பி இருக்கு. உனக்கு என்ன, எந்த கலர் போட்டாலும் எடுப்பா அழகா தான் இருக்கும். ஆனா ஒண்ணு, எப்ப பார்த்தாலும் ஒரே மாதிரி இந்த ரோஜாப்பூ கலர்ல எடுக்கிறியே, வேற வேற கலர்ல எடுக்கலாம்ல. அக்கா, எனக்கு எப்பவுமே பிங்க் கலர் தான் பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியும்ல. தெரியும் டி, இருந்தாலும் ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் ஒவ்வொரு மாதிரி கலர்ல விதவிதமா எடுத்து போடணும். அப்பதான் கொஞ்சம் பாக்குறவங்களுக்கு வித்தியாசம் வரும் டி. எப்ப மாதிரியும் ஒரே மாதிரி கலர்ல புடவை போட்டிருந்துன்னு வச்சுக்க, இவ குளிக்கவே மாட்டா போல, எப்போ ஒரே மாதிரி சேலை உடுத்திட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால சொன்னேன். கரெக்டு தான். ஆனா நான் என்னக்கா பண்றது, கடைக்கு போனோடனே இந்த கலர் தான் புடவை வாங்கணும்னு தோணுது. வாசல்லையே நல்லா ஜிகு ஜிகுன்னு இந்த பிங்க் கலர் புடவை தான் தொங்க கட்டி தொங்க விட்டுருக்கான். அதை பார்த்தோன்னே என் கண்ணு அது மேலே தான் மலங்கி போகுது. வேற கலர் எடுக்கணும்னே எனக்கு தோண மாட்டேங்குது. நான் என்ன செய்யறது சொல்லுங்க. சரி விடு, உனக்கு பிடிச்சாப்புல புடவை கட்டினா போதும். ஆமா, பொங்கலுக்கு எடுத்தியாக்கா? ஆமாக்கா. விலை எப்படி தெரியுமா? ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். ஆயிரத்தி ஐநூறு ரூபாவா? அடியாத்தி, அம்புட்டு பணம் கொடுத்தாடி எடுத்திருக்க இந்த புடவைய. பார்த்தா பழைய பட்டு புடவை மாதிரில இருக்கு. இது வாட்டி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அநியாய விலையா இருக்கே. ஏக்கா, ஐநூறு அறநூறு புடவெல்லாம் அந்த அளவுக்கு நல்லா இருக்காதுக்கா. இப்பெல்லாம் ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், மூவாயிரம், ஐயாயிரம் இப்படிதான் புடவை எடுக்கணும். அப்பதான் பாக்குறதுக்கு கொஞ்சமாவது சுமாரா இருக்கு. என்ன பண்றது சொல்லுங்க. ஜவுளி விலையெல்லாம் எவ்வளவு கூடி போயிருக்கு. நம்மளே வருஷத்துக்கு ஒரு முறையும் பொங்கல் தீபாவளின்னு வரும்போது ஏதோ நம்ம பிடிச்சிக்க மாதிரி ஏதோ ஜவுளி எடுக்கிறோம். அதை கொஞ்சம் நல்லா பார்த்து எடுக்கணும்ல, அதனாலத்தையும் எடுத்தேன். ஆமா, நீங்க புடவை எடுத்துட்டீங்களாக்கா? இல்லட்டி, இருக்கிற புடவையே அலமாரியில கட்டாம அப்படியே தூங்கிட்டு கிடக்கு. அதனால எனக்கு எதுவும் வேண்டாம்னு சொல்லிட்டேன். பூமாரிக்கு மட்டும் புது துணி எடுத்திருக்கோம். நாம வேணா பழைய துணி கட்டிக்கலாம், ஆனா பிள்ளைங்க புது துணி போடணும்னு ஆசைப்படும்ல. அது கூட படிக்கிற பழக்கிற பிள்ளைங்கள தான் புது துணி போடும்போது நம்ம வீட்டு பிள்ளை பழைய துணியை போட்டால் அதுக்கு மனசு கஷ்டப்படும்ல. அதனால பூமாரிக்கு மட்டும் துணி எடுத்திருக்கோம். அக்கா, இருந்தாலும் நீங்களும் ஒரு புடவை எடுத்துருக்கலாம்ல. பொங்கல்னா புது புடவை தான் கட்டணும். அதான் ரேஷன் கடையில் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்களே, அதுல ஒரு அறநூறு ஒரு முந்நூறு அந்த மாதிரி ஒரு விலையில ஒரு புடவை எடுத்துருக்கலாம்ல. வேணாம்டி, ஏற்கனவே வீட்டில் ஏகப்பட்ட செலவு கிடக்கு. இதை எதுக்கு வெட்டியை வாங்கி வாங்கி கட்டுற மாதிரி இருந்தால் பரவாயில்ல. கட்டு கட்டா பீரோல அடுக்கி வைக்கிறதுக்கு எதுக்கு பணத்தை செலவு பண்ணணும்? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் விடு. சரிக்கா, இதுக்கு மேலே உங்க விருப்பம், நான் என்னத்தை சொல்ல.
ராணி அக்கா, ராணி அக்கா.
வா சின்னமணி.
ஏக்கா, நல்லா ஷார்ப்பா கூர்மையா கனமா அப்படியே வெட்டினோம்னா துண்டு துண்டா போகணும். அந்த மாதிரி ஒரு அருவா இருந்தா கொடுங்கக்கா.
என்னது, வெட்டனா துண்டு துண்டா போகணுமா?
ஆமாக்கா, அப்படியே வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வெட்டினா துண்டு துண்டா போகணும். அந்த மாதிரி ஒரு அருவா உங்ககிட்ட தான் இருக்குன்னு எங்க ஆச்சி சொல்லிச்சு, அதை வாங்கிட்டு போலாம் வந்தேன். இருக்கா இல்லையா? அருவா இருக்கா இல்லையா?
அடி பாவி சின்ன பொண்ணு, என்னடி ஆச்சு உனக்கு? அருவா எதுக்குடி இப்ப கேக்குறவா? ஒருவேளை உங்க மாமியார் டார்ச்சர் தாங்க முடியாம அவங்க மண்டை மேல போடலான்னு முடிவு பண்ணிட்டியோ? அடி பாவி சின்ன பொண்ணு, ஏன்டி இப்படி அவசரப்பட்டு உனக்கு இப்படி ஒரு புத்தி போகுது? என்னதான் உன் மாமியார் கொடுமைக்காரியா இருந்தாலும் அவங்கள கொலை பண்ணணும்னு நினைக்கலாமா? அது எவ்வளவு பெரிய தப்பு. வேண்டாம்டி சின்ன பொண்ணு, வேண்டாம். எதுக்கு இந்த விபரீத முடிவு? வாழ வேண்டிய வயசுல சாக கூடாது, பாத்துக்க.
அது மட்டுமா, உனக்கும் உன் மாமியாருக்கும் இருக்கிற தகராறுல உன் மாமியார் தலையை வெட்டிவிட்டு நீ எங்கேயாச்சும் தலைமறைவா ஓடி போயிடுவ. உனக்கு அருவா கொடுத்த பாவத்துக்கு அக்கா ஜெயிலுக்கு போகணுமா? என்னது ஜெயிலா? அடி ஆத்தி சின்ன பொண்ணு, தயவு செஞ்சு வேணாம்டி சொன்ன கேளு. நானே வவுத்து புள்ளக்காரி, என்னைய ஜெயிலில் ஆளைய விட்டுறா தட்டி வெளியே எடுக்கிறதுக்கு கூட ஆள் இல்லை பாத்துக்க.
ஏக்கா நீ வேற, நான் என்ன கொலை பண்ற அளவுக்கா கொடுமைக்காரி சொல்லுங்க? அதுவும் ஏன் மாமியார், நான் எதுக்கு அதை போய் கொல்ல போறேன்? உலகத்துல இருக்கிற எல்லா மாமியாரும் ஒரே மாதிரி தான் எனக்கும் தெரியும். உங்க மாமியார் என் மாமியார் எல்லாரும் ஒண்ணுதான். அதுக்கப்புறம் அவங்கள போய் நான் எதுக்கு கொல்ல போறேன்? அவங்கள கொல்லணும்னு நினைச்சாலும் வேஸ்ட் தான்.
அப்புறம் எதுக்கடி அருவா கேட்ட?
ஏக்கா அருவை கேட்டா ஆளை வெட்டுறதுக்கு மட்டும் தான் கேட்பாங்களா? ஏன் வேற எதுவும் வெட்டுறதுக்குலாம் அருவை கேட்க மாட்டாங்களோ? இது என்ன அதிசயமா இருக்கே.
உனக்கு எதுக்கடி அருவா? முதல்ல அது சொல்லு.
அப்பா சொன்னதா தருவியலோ?
ஆமா
அதே வேற ஒன்றும் இல்லக்கா, ஊர்ல இருந்து வரலையில ஒரு கரும்பு தோட்டம் ஒன்று பார்த்தேன். நல்ல செக்க செவன்னு வளர்த்தியே வளர்ந்து கிடந்துச்சு பார்த்துக்கங்க. அது வெட்டி சாப்பிட்டோம்னா அம்புட்டு ருசியா இருக்கும். அதே அது வெட்டுறதுக்காண்டி அருவா வாங்கிட்டு போலான்னு வந்தேன். உங்ககிட்ட வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு வெட்டுற மாதிரி அருவா இருக்கா இல்லையா அதை சொல்லுங்க முதல்ல.
ஏட்டி சின்ன பொண்ணே, அது என்ன உங்க அப்பா சம்பாரிச்சு விட்ட தோட்டமா? உன் இஷ்டத்துக்கு போய் வெட்ட போறேன்னு சொல்றவா? தோட்டக்காரன் பார்த்தா உன்னைய வெட்டி போடுவான்.
அதெல்லாம் ஒண்ணும் வெட்ட மாட்டான். அந்த தோட்டக்கார பையனும் நானும் ஒன்னா படிச்சுவுங்க.
ஒன்னா படிச்சியா? ஏட்டி நீ ஒன்னா வகுப்பு தான் படிச்சிருக்குன்னு உங்க ஆச்சி அடிக்கடி சொல்லிட்டு இருக்குமே, அப்புறம் எப்படி நீ அவனை ஒன்னா படிச்சுங்க சொல்றீங்க?
ஆ அதான்க்கா, ஒன்னா வகுப்பு வரைக்கும் நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சுவுங்க. அது மட்டும் இல்ல, அந்த பையனுக்கு என் மேல ஒன் சைடு லவ் வேற. அதனால நான் என்ன கேட்டாலும் உடனே செஞ்சிருவான்.
இதெல்லாம் கொஞ்சம் ஓவர் தான்.
நீங்க நம்மளால நம்ப கட்டியும் இதுதான் உண்மை. நான் சொந்தமா கரும்பு தோட்டம் வச்சிருக்கேன், உனக்கு வேணுன்ற கரும்பை வெட்டி கட்டி எடுத்துட்டு போகணும் எனக்கு கால் பண்ணி சொன்னான். அதனால தான் அருவா வாங்கிட்டு வான்னு வந்தேன். இப்ப அருவா தருவீங்களா மாட்டீங்களா அதை சொல்லுங்க.
கொஞ்சம் பொருள் உள்ளதான் கணக்கு கொண்டாடுறேன்.
வேணாம் வேணாம், நீங்க உட்காருங்க. உங்களுக்கு எதுக்கு சிரமம் ராணிக்கா? எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நானே போய் எடுத்துக்கிறேன்.
அந்த சமையல் கட்டுல ஃப்ரிட்ஜ் கிடக்குல, அதுக்கு மூலையில தான் அருவாவை நிக்க வச்சிருக்கேன், போய் எடுத்துக்க.
ம் சரிக்கா.
ஏக்கா நாமளும் சின்ன பொண்ணு கூட சேர்ந்துக்கிட்டு கரும்பு வெட்டுறதுக்கு காட்டுக்கு போவோமா? என்னது கரும்பு காட்டுக்கு போறியா? அதுல ஒண்ணு வேணாட்டி கம்முன்னு இரு. அக்கா சின்ன பொண்ணு தான் சொல்லிச்சுல, அது கூட படிக்கிற பையனோட தோட்டம்னு, அதனால எவ்வளவு வேணும்னாலும் வெட்டிக்கணும் அந்த பையன் தான் சொல்லியிருக்கான். சின்ன பொண்ணு ஒரு பத்து கரும்பு வெட்டிச்சுன்னா அதுல பாதி நாம ஒரு அஞ்சு கரும்பு வெட்டினா போதாதா? அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டான் அந்த பையன். எதுவா இருந்தாலும் சின்ன பொண்ணு பார்த்துப்பா. நேற்று ரேஷன் கடையில பாத்தீங்கல்ல, ஒரு முழு கரும்பு தரேன்னு சொல்லிவிட்டு முக்கா கரும்பு கூட தரல, ஒரே ஒரு துண்டு கரும்பு தான் அந்த கடைக்காரன் தந்தான். அந்த ஒரு துண்டு கரும்பு சாப்பிட்றதுக்கு என் வீட்டில் இருக்கிற பிள்ளைங்க ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு அழுதுட்டு கிடந்துச்சுங்க. எப்படியும் பொங்கலுக்கு நாம கடையில காசு கொடுத்து தானே வாங்க போறோம். இப்போ ஓசிலே போய் ஒரு ரெண்டு கரும்பு போல கொண்டு வருமே, இதுல என்ன இருக்கு சொல்லுங்க. சின்ன பொண்ணு கூடவே போனோம்னா நமக்கு இலவசமா கரும்பு கிடைக்கும். இல்லாட்டி நம்ம கடையில காசு கொடுத்து தான் வாங்கணும் பாத்துக்கங்க. ஏட்டி நானே வாய் வயிறுமா இருக்கேன், என்னால எப்படி வர முடியும்? ஏக்கா நீங்க வந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டாம், நீங்க வந்தா மட்டும் போதும், வேடிக்கை பார்த்தா மட்டும் போதும். நான் கரும்பை வெட்டி வெட்டி தாரேன், நீங்க கட்டி கட்டி வைங்க, நம்ம கொண்டாந்து ஆளுக்கு பாதியை பிரிச்சு எடுத்துக்குவோம் அப்படின்ற.
வேணும்னா பூ மாதிரியே வீட்டுல தண்ணியை விடுறதுக்கு பயமா இருந்தா நம்ம கூடவே கையோட கூட்டிட்டு போவோமே. இல்ல இல்ல டி, இந்த பொங்கலுக்கு போட்டியெல்லாம் வைக்க போறாங்கல்ல, அதுக்காண்டி பணத்தை வசூல் பண்றதுக்கு பயலுக்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு பூ மாதிரி அவங்க கூட போயிருக்கா. என் புருஷனும் வீட்டுல இல்லை, நான் மட்டும் தான் கிடைக்கேன். அப்புறம் என்னக்கா வசதியா போச்சு, வாங்க போயிட்டு வந்துருவோம். சரி டி, வா போயிட்டே வருவோம். உன் ஆசையை ஏன் கெடுக்கிறது? வயலை போய் நாமளே நேரடியாக அறுவடை பண்ணா அந்த கரும்போட ருசியும் தனியாக தான் இருக்கும். வா போயிட்டே வந்துருவோம். <laughs> சரிக்கா, போலாம் போலாம்.
ஏக்கா கிடைச்சிருச்சுக்கா, தேங்க்ஸ்க்கா. அப்ப நான் வாரேன்.
சின்ன பொண்ணே, நாங்களும் உன்னோட வரமே.
நீங்களா? எதுக்கு?
என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்ற? நாமெல்லாம் ஒன்னா மண்ணா பழகிட்டு இப்படி ஒரு இடத்துக்கு போனோம்னா எங்களால விட்டுட்டு போனா நல்லாவா இருக்கு சொல்லு? நாங்களும் உங்க கூட வரனே, ஒரு ரெண்டு கரும்பு போல நாங்களும் வெட்டிக்கிறோமே.
இதெல்லாம் ஒண்ணு வேண்டாமக்கா. அப்புறம் ஏதாச்சும் ஒண்ணும்னா இவதான் எங்களை கூட்டிட்டு போனான்னு சொல்வீங்க. எதுக்கு எனக்கு வம்பு?
அதெல்லாம் நாங்க ஒன்றும் சொல்ல மாட்டோம் சின்ன பொண்ணு. நீ உன் வேலையை பாரு, நாங்க என் வேலையை பாக்குறோம். உன் கூட மட்டும் நாங்க வர்றோம். ஆமா சின்ன பொண்ணு, அக்காங்க ரெண்டு பேரும் ஆசைப்பட்டு கேட்கறோம்ல, எங்களையும் உன் கூட அழைச்சிட்டு போயே.
சரி, என்னதான் இருந்தாலும் ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க அக்காவா போயிட்டீங்க, அதனால நான் உங்களை கூட்டிட்டு போறேன். வாங்க போவோம். சக்கரை இனிக்கிற சக்கரை, அட எறும்புக்கு என்ன அக்கறை, நான் நடக்கிறேன் நீ பார்க்கிற.
அடேங்க அப்பா, இதுதான் கரும்பு காடா? கடல் மாதிரி கிடக்கு. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் என் கண்ணால பாக்குறேன் கரும்பு காட்டே. ஏட்டி, ஏன்டி இப்படி பச்சையா புழுக்குற? இதுக்கு முன்னாடி கரும்பு காட்டியே நீ கண்ணால பார்த்தது இல்லையோ? ஏக்கா பாத்துருக்கேன்க்கா, ஆனா இவ்வளவு பக்கத்துல பார்த்தது இல்ல. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். சின்ன பொண்ணு, நீ சொன்ன மாதிரி நல்ல வளர்த்தியா தான் வளர்ந்து கிடக்கு. வெட்டி சாப்பிட்டா நல்ல ருசியா இருக்கும் போல.
ஆமாக்கா, நான் தான் சொன்னல.
கரும்பை வேற வெட்டி ஆனா மொத்தம் அப்படியே கீழே போட்டிருக்காங்க. யார் வேணாலும் அள்ளிட்டு போலாம் போல இருக்கே.
ஆமா ஆமா, அதுக்காக தான் போட்டிருக்காங்க.
முன்னாடி இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தா ஒரு அஞ்சாறு பேரை சேர்த்து கூட்டி வந்திருக்கலாம்ல. அப்பதான் கட்டு கட்டி கூட்டி போறதுக்கு கொஞ்சம் வசதியா இருந்திருக்கும். இப்ப பாரு, எனக்கு ரெண்டு கை தான் இருக்கு. என்னாலே எத்தனை கரும்பு தூக்கிட்டு போக முடியும் தெரியலையே.
இருந்தாலும் இது கொஞ்சம் ஓவர்த்தியா. சரி வாங்க, அங்கிட்டு போய் கரும்பை வெட்டுவோம்.
எதுக்கு சின்ன பொண்ணு தனியா போய் கரும்பு வெட்டிக்கிட்டு? அதான் ஏற்கனவே வெட்டி இங்க கடை மாதிரி போட்டு வச்சிருக்காங்கல்ல, இதுலயே கட்டு கட்டி எடுத்துட்டு போவோமே. ஏக்கா நீ சும்மா இரு. இந்த கரும்பெல்லாம் எப்ப வெட்டி போட்டதோ யாருக்கு தெரியும்? இது இருக்கிற டேஸ்ட் எல்லாம் வெட்டின உடனே போயிடும் பாத்துக்க. ஃப்ரெஷ்ஷா வெட்டி எடுத்துட்டு போகணும், அப்பதான் வீட்டுல வச்சு சாப்பிடறதுக்கு நல்லா இருக்கும். அதானே சின்ன பொண்ணு?
ம் ஆமா
வெட்டுறதா வெட்டுறோம், நல்ல கரும்பை பார்த்து வெட்டி எடுத்துட்டு போகணும்.
ஆமா ஆமா.
ஏக்கா அந்த பக்கம் பாரு, இன்னும் நல்ல நல்ல கரும்பெல்லாம் கிடக்கு, வா போவோம்.
சரியான லூஸ் அக்காங்களா இருக்கே. நான் என்ன சொன்னாலும் அப்படியே நம்புதுங்க. ஒன்னா வகுப்பு என் கூட படிச்ச பையன் இன்னுமா என் கூட பிரின்சிபல்ல கிடப்பான். ஒரு சும்மா ஒரு பொய்யை அடிச்சு விட்டேன், அப்படியே இந்த ரெண்டு பொம்பளைங்களும் நம்பி பிடிச்சிக்கல. இதுவும் நல்லதுக்குதான். கரும்பு திருட தனியா போனமே நினைச்சேன். ஒரு பொய்யை அடிச்சு விட்டோன்னே அதையும் இவங்க நம்பி அப்படியே என் கூட துணைக்க வந்துட்டாங்க. இனிமேட்டு எனக்கு ஒரு பயமும் கிடையாது. கரும்பு தோட்டக்காரன் ஆளே வந்தாலும் எனக்கு அதை பத்தி ஒரு கவலையும் கிடையாது. கரும்பை வெட்டி எடுத்துக்கிட்டு இவங்கள மாட்டி விட்டுட்டு நாம கிளம்ப வேண்டியதான்.
சின்ன பொண்ணே.
ஆ இந்த வரேன் வரேன் வரேன்.
அட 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 ஏக்கா, இது கரும்பு காடா இல்ல கருப்பு தங்கமான தெரியலையே, பல பலன்னு மின்னுதே. ஜட்டி, பொங்க கரும்பெல்லாம் அப்படி தாண்டி இருக்கும். இப்படி தோண தோணன்னு பேசிட்டு இல்லாம போய் உனக்கு வேணுன்றது கரும்பை புடுங்கிக்க போ. இதுக்குதான் அப்பவே நான் மட்டும் சின்ன பொண்ணுகிட்ட கிளம்பி வந்தேன். கட்டுக்கட்டா இந்நேரத்துக்கு கரும்பு வெட்டி எடுத்துக்கிட்டு கிளம்பி போயிருப்பேன். இந்த அக்கா சும்மாவே நடந்து வராது, உருண்டு தான் வரும். இப்போ வாய வயிறுமா வர கிடக்கு. இது எப்போ எப்போ இந்த கரும்பை வெட்டி எடுத்துக்கிட்டு எப்போ கிளம்பி போறதுனே தெரியல.
ஏக்கா என்ன இன்னும் வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க? வேலையை ஆரம்பிங்க. உங்களுக்கு எவ்வளவு கரும்பு வேணுமோ அத்தனையும் அள்ளி எடுத்துக்கோங்க.
கட்டி சின்ன பொண்ணே, என்னதான் ஓசியில தராங்கனாலும் ஒரு அளவு இருக்குல்ல, ஒரு லாரி கரும்பு எடுத்துட்டு போக முடியும்? அக்கா எடுத்துட்டு போனாலும் ஒன்றும் தப்பு இல்லை, அதெல்லாம் சின்ன பொண்ணு ஃப்ரெண்டு தானே, அவ பாத்துக்குவா. அப்படித்தானே சின்ன பொண்ணு?
ஆ, ஆமா ஆமா
ஏட்டி அவ்வளோத்தர எடுத்து போய் நாம என்னடி செய்ய போறோம்? பொங்கல் பண்டிகை என்னமோ ஒரு நாளுக்கு. இந்த கரும்பெல்லாம் ஒரு நாள் முழுக்க சாப்பிட்டாலே வாயில அச்சரம் போட்டுரும். அதுக்கு மேல அதை யாரும் தீண்டு கூட மாட்டாங்க. அப்படி இருக்கையில ஒரு லாரி கரும்பு எடுத்துட்டு போய் நாம என்ன செய்யறதா? எக்கா என்ன புரியாத மாதிரி பேசுற? ஒரு லாரி கரும்பு எடுத்துட்டு போய் ஒரு கடையை போட்டோம்னா இந்த பொங்கலுக்கு எல்லாம் காசு கொடுத்து வாங்குவாங்க, எல்லா கரும்பும் காலி ஆயிடும். நம்மளும் கையில காசு பார்க்கலாம்ல. என்ன சின்ன பொண்ணு நான் சொல்றது?
கரெக்டு தான். ஆனா ஒருத்தன் இருக்கிறதுக்கே முடியலையா, பறக்கிறதுக்கு ஆசைப்படுறானா, அந்த கதையா இருக்கு நீங்க சொல்றது. வந்த வேலையை பாருங்கக்கா. கடையை வைக்கிறது நாளைக்கு வடையை வைக்கிறதுலாம் அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல வேணுன்ற கரும்பை வெட்டி எடுத்துக்கோங்க, வந்துட போறாங்க.
யார் வந்துட்டு போறாங்க?
யார் யாரு எல்லாம் இந்த தோட்டக்காரன் தான்.
வா ஃப்ரெண்டு தானடி சின்ன பொண்ணு, வந்தா வரட்டுமே. பணம் கொடுத்து வாங்க வேண்டிய கரும்பு இப்படி ஃப்ரீயா தராங்கல்ல, அவங்களுக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு போவோமே.
இவங்க வேற உண்மை தெரியாம உளறிட்டு கிடக்குங்க. எது எப்படி நாம வந்த வேலையை பார்ப்போம். இவங்க எக்கெடுக்கட்டும் நமக்கு என்ன? சட்டு புட்டுன்னு கரும்பை புடிங்க எடுத்துட்டு நாம கிளம்பிட வேண்டியதேன். இவங்க எப்படியாச்சும் அந்த காவல்காரங்கிட்ட மாட்டிக்கிட்டு சிக்கி சின்ன பையனா ஆகட்டும். ஆ வந்துரு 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 வந்துட்டே. ஐயா நான் ஒரு கரும்பை புடுங்கிட்டேனே.
நானும் புடுங்கிட்டேனே. அடேங்கப்பா, என்ன கையாலே ஆள் ஆளுக்கு கரும்பு புடுங்கி போட்டாங்க. இதுல இருந்து தெரியுது இவங்க எல்லாம் எவ்வளவு பெரிய புடுங்கின்னு. அடச்சே, மாசமா இருக்கிற ராணியக்காவே கரும்பு கடை கடைன்னு புடுங்க போட்டாங்க கையிலேயே. நான் என்னன்னா இன்னும் ஒண்ணுத்தி புடுங்காம கம்முன்னு கிடைக்கும். இது எவ்வளவு பெரிய எனக்கு மானக்கேடு. கிட்ட இவங்கெல்லாம் கட்டுக்கட்டா கட்டி எடுத்துட்டு போயிடுவாங்க போல. நான் கடைசியில ஒத்தையில தான் போகும் போல இருக்கு. ம்ஹும். அவங்களுக்கு முன்னாடி நான் கடை கடன் எல்லா கரும்பையும் புடுங்கி கட்டுக்கட்டா கட்ட போறேன்.
ஹாய், யார் அது கரும்பு தோட்டத்துல களவாடுறது?
ஐயோ போச்சு போச்சு, கரும்பு தோட்டக்காரன் வந்துட்டான் போலயே. நம்மள பார்த்தானா கொன்னே போட்டுருவானே. ஐயோ எக்கா சீக்கிரம் எல்லாரும் ஓடுங்க.
கேட்டி சின்ன பொண்ணு எதுக்கு ஓட சொல்றவா?
ஐயோ எக்கா தோட்டத்துக்காரன் வரான் போல.
கேட்டி உன் கூட படிச்ச பையன் தானடி வர்றான், அவனை பார்த்து எதுக்கு பயப்படுறவா?
ஐயோ லூசாக்கா நீங்க எது சொன்னாலும் அப்படியே நம்புறீங்க. எனக்கு அப்படி ஒரு ஃப்ரெண்டே கிடையாது.
அடி பாவி, என்னடி சொல்ற?
என்ன கரும்பு திருட போறேன்னு சொன்னா நீங்க கண்டிப்பா வர மாட்டீங்கல்ல, அதனாலதான் இப்படி ஒரு பொய்ய அடிச்சு விட்டேன். இப்ப என்னடா தோட்டத்துக்காரன் கண்டுபிடிச்சிட்டான் போல, நம்மள துரத்திக்கிட்டு வர போறான். சீக்கிரம் எல்லாரும் ஓடுங்க. அவன் கொலை வரியில வரானா இல்ல நம்மள கொல்ல வரானான்னு தெரியல, அதனால எல்லாரும் ஓடுங்க.
ஐயோ ஆசை ஆசையா வெட்டின கரும்பு அத்தனை வீணா போகுதே.
அட்டி வசந்தி, இதுக்கு தான் நான் முன்னாடி சொன்னேன் வர மாட்டேன்னு. என்னை வம்புக்குன்னு இழுத்து வந்துட்டு இப்ப பாரு, தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் மாட்டிக்கிட்டேன். பாய வயிறுமா இருக்கு, என்னைய ஓடி வர சொன்னா நான் எப்படி ஓடி வருவேன்? நீங்களாச்சும் எப்படியாச்சும் ஓடி போயிடுவீங்க. இப்ப நான் என்ன செய்யறது?
களவாடிச்சிருக்கீங்களா? இத வார இருங்க.
ஐயோ அக்கா, அவன் வந்துட்டாங்கா. உசுரை காப்பாத்திக்கணும், ஓடிதான் ஆகணும். ஓடுங்க. ஐயோ, நம்மள அம்போன்னு விட்டுட்டு ஓடி போட்டாங்களே, இப்ப என்ன செய்யறது?
ஏ பொம்பளை, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் தோட்டத்துல வந்து கரும்பு கல்லாடுவ?
என்ன நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. நான் ஒண்ணும் கரும்பு திருட வரல. எல்லா கரும்பும் கரெக்டா இருக்கான்னு கணக்கு எடுக்கிறதுக்காண்டி வந்தேன்.
என்னது கரும்பை கணக்கெடுக்க போறியா? இது என்ன வாக்காளர் அடையாள அட்டை வீடு வீட கணக்கெடுப்பாங்களே அந்த மாதிரி நினைச்சியா? யாரை ஏமாத்தலாம்னு பாக்குற? என் தோட்டத்துல திருடுன ஒன்னிய சும்மா விட மாட்டேன். மரத்துல கட்டி போட்டு பெரம்பால அடிச்சு அத்தனை பேருக்கு ஒரு நல்ல பாடத்தை கத்து கொடுக்க போறேன்.
என்னது மரத்துல கட்டி வச்சு அடிக்க போறீங்களா? அண்ணே தயவு செஞ்சு அப்படி எதுவும் செஞ்சிடாதீங்க. நானே வாய் உயிர்வா இருக்கேன், மாசமா இருக்கேனே, என்னைய மன்னிச்சு விட்டுருக்கேன்.
என்னது மாசமா இருக்கியா?
ஆமாண்ணே, மாசமா தான் இருக்கேன். அதுவும் பத்து வருஷம் கழிச்சு இப்பதான் எனக்கு பிள்ளை பிறக்க போகுது. இந்த வழியா போயிட்டு இருந்தேன். உங்க கரும்பு தோட்டத்தை பார்த்தோன்னே எனக்கு மனசுக்குள்ள ஆச்சையா இருந்துச்சு. அதே ஒரே ஒரு கரும்பு உடைக்கலான்னு உள்ள வந்துட்டேன். தெரிய தன்மை வந்துட்டேன், என்னைய மன்னிச்சு விட்டுருங்கண்ணே.
என்னம்மா இப்படி சொல்லிவிட்ட? மாசமா இருக்கிற பிள்ளையா நீ? அப்பனா மனசுல ஆசைப்படுறதுல சாப்பிடதான் செய்யும். ஒரு கரும்பு என்னம்மா, ஓராயிரம் கரும்பு வேணா எடுத்து சாப்பிடு, உனக்கு இல்லாததா?
என்னென்ன சொல்றீங்க? மரத்துல கட்டி வச்சு அடிக்க மாட்டீங்கல்ல?
அட அந்த அளவுக்குலாம் நான் மனசாட்சி இல்லாத இல்லம்மா. மாசமா இருக்கிற புள்ள ஆசைப்பட்டு கேக்குது, மரத்துல கட்டி வச்சு அடிக்கிறதா? நீ முதல்ல உனக்கு எம்புட்டு வேணுமா எடுத்துட்டு போத்தாங்கஜி.
நிஜமாவ சொல்றீங்க? ரொம்ப தேங்க்ஸ்னே. ஆபத்துல உதவுறோன்னே நண்பனை சொல்லலாம். ஆனா இப்படி பாதியில அறுத்து விட்டுட்டு போறவங்கள துரோகின்னு தான் சொல்லணும். இவங்கள
வசந்தி அக்கா, இருந்தாலும் நீங்க இப்படி பண்ணுவீங்க நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. அநியாயமா ராணி அக்காவை அங்கேயே விட்டுட்டு வந்துட்டியாலே.
கட்டி வாய முறி. நானே தோட்டக்காரன் எங்க பாத்துருவோம்னு பதறி போய் ஓடி வந்திருக்கேன். உனக்கு என்னடி தெரியும்?
ஓ, உங்க உசுறு மேல அம்முட்டு பையன்.
அப்ப உனக்கு இல்லையோ? எங்களுக்கு முன்னாடி நீ தானே ஓடி வந்த. பேசுறா பாரு பேச்ச.
இப்ப ராணி அக்கா நிலைமை என்னன்னு தெரியலையே. அவங்க வீட்டுக்காருக்கு என்னன்னு பதில் சொல்றது? ராணி அக்கா,
ஏக்கா, தோட்டக்காரங்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்டீங்களா? இல்ல தோட்டக்காரனே வரலையா? வாய மூடுங்கடி. உங்களை நம்பி வந்ததுக்கு உங்களால என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டீங்க. வாய வயிறுமா இருக்கிற புள்ளிய இப்படி வயல்ல விட்டுட்டு வந்துட்டீங்களே, உங்களுக்கெல்லாம் இதுதான் சொல்ல போறேன். ஏதோ அந்த தோட்டக்காரன் கொஞ்சம் நல்லவனா இருக்கான். நான் மாசமா இருக்க போய் என்னைய மன்னிச்சு விட்டுட்டான். இல்லாட்டி மரத்துல கட்டி வச்சு அடிச்சிருப்பான். அப்புறம் என் மாவ என் புருஷன் இவங்க நிலமெல்லாம் நினைச்சு பார்த்தாலே கஷ்டமா இருக்கு. உங்க கூட கிளம்பி வந்த பாரு, எனக்கு இதுவும் வேணாம் இன்னும் வேணாம். அக்கா மன்னிச்சிருக்கா. எல்லாத்துக்கும் காரணம் இந்த சின்ன பொண்ணுங்க. இவ தானே போய் சொல்லி நம்மள இங்க கூட்டிட்டு வந்தா. இவள
நான் என்ன சொன்னாலும் நீங்க நம்பினா அதுக்கு நானா பொறுப்பு? நான் முன்னாடியே சொன்னல, உங்க வேலை உண்டு என் வேலை உண்டு, நான் இருப்பேன், எனக்கு எதுவும் தெரியாது. நீங்க வந்தினாலும் நான் சொல்லி தானே கூட்டிட்டு வந்தேன், அப்புறம் என்ன?
கெட்டி வாய மூடி பண்றதெல்லாம் பண்ணிட்டு எனக்கு ராணி அக்காவுக்கும் இடையில சண்டையை மூட்டி விட்டு பேசுற பாரு பேச்சா. அதெல்லாம் ரெண்டு பேருமே வாயை மூடுங்க. இனிமேட்டு நீங்க கிளம்பி வர சொன்னா கூட நான் உங்க கூட எல்லாம் கிளம்பியே வர மாட்டேன். வாங்க வீட்டுக்கு போவோம், நேரமாச்சு. தோட்டக்காரன் தோட்டிட்டு வந்ததுல கட்டி வச்ச கரும்பெல்லாம் அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன். உங்க கட்டில இருந்து ஒரு ரெண்டு கரும்பு போல தரீங்களா? ம், ஆசு தோசை அஸ்கு புஸ்கு லவா லட்டு. கஷ்டப்பட்டு அந்த தோட்டக்காரங்கிட்ட இருந்து நான் கேட்டு வாங்கிட்டு வருவேன். நீ நோகாம எடுத்துட்டு போய் நோம்பு கொடுக்கலான்னு பாக்குறியா? அதெல்லாம் முடியாது போட்டி.
கடவுளே, இவ்வளவு கஷ்டப்பட்டு கரும்பு போச்சே.